ஆண்டவரின் மீது நம்பிக்கை வையுங்கள் தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமேன் உங்கள் இதயத்தில் உங்களுக்கான வசனம் அதிகாரம் இருபத்தி மூன்று ஆண்டவரே நான் அறிவேன் மனிதர் செல்ல வேண்டிய வழி அவர்களின் கையில் இல்லை நடப்பவன் காலடி போக்கும் அவர்களின் அதிகாரத்தில் இல்லை ஜெபம் எங்களை வயநடுத்தும் நல்ல ஆயனி இன்றைய இறைவசந்தத்திற்காக உமக்கு நன்றி கூறுகின்றோம் அன்பு நேசரே நாங்கள் செல்ல வேண்டிய வழி எங்கள் கால் போகின்ற பாதை எங்கள் வாழ்க்கை என்று எதுவும் எங்கள் அதிகாரத்துக்கு கட்டுப்பட்டதில்லை என்பதை நாங்கள் நினைவில் கொண்டு உம் சித்தத்திற்கு எங்கள் வாழ்வை முழுமையாக ஒப்புக்கொடுக்க எங்களுக்கு ஞானத்தை தாரும் ஆமீன்